பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே மேலப்பட்டி கிராமத்தில் தோப்புக்குள் புகுந்த யானைகள் கூட்டம் 150க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை சேதப்படுத்தியுள்ளது. குலைவிடும் நேரத்தில் தென்னை மரங்கள் சேதமானதால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கண்ணீர் விட்டு அழுதனர். கொடைக்கானல் கோடை விழாவை முன்னிட்டு ரோஜா பூங்காவில் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் கொடைக்கானல் கீழ்மலை பகுதிகளைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் இசைக்கருவிகளை மீட்டியவாறு பாரம்பரிய நடனங்களாடி சுற்றுலா பயணிகளை வரவேற்றனர். சுற்றுலா பயணிகளும் பழங்குடியின மக்களுடன் சேர்ந்து நடனமாடி மகிழ்ந்தனர். கோவில்பட்டியில் வாசகர் வட்டம் மற்றும் தமிழ்நாடு புத்தக விற்பனையாளர்கள் சங்கம் சார்பில் புத்தக திருவிழா தொடங்கியுள்ளது. அடுத்த மாதம் 4ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த 1 லட்சம் புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளன. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே பெரிய நெற்குணம் கிராமம் வழியாகச் செல்லும் ஆனைவாரி வாய்க்கால் ஆக்கிரமிப்பில் காணாமல் போனதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாய்க்காலை விரைந்து கண்டுபிடித்து தூர்வார வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்துக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக மின்னஞ்சல் முகவரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததை அடுத்து வெடிகுண்டு வல்லுநர்கள் மற்றும் காவல்துறையினர் இணைந்து ஆட்சியர் வளாகம் முழுவதும் அங்குலம் அங்குலமாக ஆய்வு நடத்தினர். இதன் காரணமாக அலுவலர்களும் ஆட்சியர் அலுவலகம் சென்ற பொதுமக்களும் பதற்றமடைந்தனர். இதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததை அடுத்து காவல்துறையினர் 3 மணி நேரத்துக்கு மேலாக ஆய்வு நடத்தினர். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே கோட்டையடி கிராமத்தில் கடந்த 5 ஆண்டுகளாக குடிநீர், சாலை அமைப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டி வள்ளியூர் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்யச் சென்ற சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, ஆட்சியர் சுகுமாரன் ஆகியோர் மீது பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.